சேவை, அர்ப்பணிப்பு, ஒழுக்கம், இது மூணும் தான் ஆர்எஸ்எஸ்னுடைய அடையாளம் அப்படின்னு நான் சொல்லுங்க. நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாட்டின் எழுபத்தொம்போதாவது சுதந்திர தின விழாவில் கொடியேற்றிட்டு இப்படி ஒரு உரையை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஆர்எஸ்எஸ் உடைய ஒவ்வொரு தொண்டரும் கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக இந்த தாய்நாட்டுக்காக தங்களையே வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாட்டு மக்களுக்காக எடுத்து சொல்லியிருக்காரு நம்மளுடைய பாரத பிரதமர். இவர் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் ஒன்றாம் கிளாஸ் புத்தகத்துலேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் பாட புத்தகம் வரைக்கும் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய Rashtriya Swayamsevak Sangh அப்படிங்கிற இந்த இயக்கத்தை பற்றி படிச்சிடலாமே அப்படின்னு புத்தகங்களை புரட்டி பார்க்கும்போது ஒரு புத்தகத்தில் கூட இந்த இயக்கத்தை பற்றி அவ்வளோவா பெருசாக எதுவுமே சொல்லப்படலை. பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற இயக்கங்கள் பற்றிலாம் பேசியிருக்கே தவிர ஒரு புத்தகத்தில் கூட இந்த இயக்கத்தை பற்றி அவ்வளோவா பெருசாக எதுவுமே சொல்லப்படலை. இதுக்கு யாரு காரணம்? ஆர்எஸ்எஸ் உடைய அர்ப்பணிப்பும் இந்த தியாகமும் வரலாற்று ஆசிரியர்களாலையும் ஒரு சில அரசியல்வாதிகளாலையும் வரலாற்றில் மூடப்பட்டதா, வரலாற்றிலேருந்து ஆர்எஸ்எஸ் செஞ்ச எல்லா விதமான தியாகங்களும் மறைக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இது நீதி செய், ஜஸ்டிஸ் ஃபார் ஆல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் செப்டம்பர் இருபத்தேழாம் தேதி ஒரு விஜயதசமி நாளில் தொடங்கப்பட்டது தான் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய Rashtriya Swayamsevak Sangh. இதை தோற்றுவிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசவ் பலிராம் ஹெட்கேவார் அப்படிங்கிறவர் தான். இவர் ஒரு மருத்துவர். முத முதல்ல ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கம் நாக்பூரை தலைமையிடமாக கொண்டு தான் செயல்பட தொடங்குச்சு. இதோடைய கிளைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பறந்து விரிந்து எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி பதினேழு கிளைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது ஐம்பத்தொம்போது நாடுகளில் கிட்டத்தட்ட நாலு மில்லியன் உறுப்பினர்கள் இந்த ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்களாக, அதுவும் ஆர்எஸ்எஸ் உடைய தொண்டர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விவரமும் நம்மளுக்கு கிடைக்குது. என்னதான் இந்த ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற அமைப்பை கேபி ஹெக்டேவர் அவர்கள் தொடங்கினாரு அப்படின்னு நான் சொன்னாலும் இந்த இயக்கத்துக்கான பிள்ளையார் சுழியை முத முதல்ல போட்டவர் பாலகங்காதர் திலகர் அவர்கள். சுதந்திர போராட்டத்தில் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்திக்கிட்ட பாலகங்காதர் திலகர் அவர்கள் அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா Hindutva கொள்கைகளால் ரொம்பவே ஈர்க்கப்பட்டிருந்தார். இந்துக்களை ஒன்றிணைக்கணும் அப்படின்னும் அதன் மூலியமா இந்தியாவில் இந்துக்களுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னும் பாலகங்காதர் திலகர் ரொம்பவே விருப்பப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்காக அவர் மராட்டிய மன்னர் சிவாஜி அவர்களுடைய கொள்கைகளையும் அவர் நடத்துகிற விநாயகர் சதுர்த்தி போன்ற பெருவிழாக்களையும் இந்தியாவில் ஒன்றிணைச்சு செயல்படுத்தணும் அப்படிங்கிற அறிவுரைகள் எல்லாம் மதன் மோகன்லால் மால்வியா அவர்களுக்கும் பி எஸ் மூஞ்சி அவர்களுக்கும் இந்த Hindutva கொள்கைகளை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து நேரடியாகவே எடுத்து சொல்லியிருக்கார்.
இந்து மகா சபையுடைய முக்கிய தலைவர்களாக பார்க்கப்பட்ட திரு மதன் மோகன்லால் மால்வியா அவர்களும் திரு பி எஸ் மூஞ்சி அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்து மகா சபையை விட ஒரு தீவிரமான ஒரு Hindutva இயக்கத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே தீவிரமாக இருக்கிறாங்க. அந்த இயக்கத்தை தலைமையேற்று நடத்துறதுக்காக ஒரு நபரை அவங்க தேர்ந்தெடுக்கவும் செய்கிறாங்க. அந்த நபருடைய பேர் தான் கேசவ் பலிராம் ஹெக்டேவர். இவர் ஆல்ரெடி மருத்துவராக இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் பிரிட்டிஷாரை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு ரகசிய இயக்கமான அனுஷிலால் சமிதி அப்படிங்கிற ஒரு இயக்கத்தில் ஹெக்டேவரை சேர்த்து விட்றாங்க. இந்த இயக்கத்தில் போய் சேர்ந்த ஹெக்டேவர் கல்கத்தாவில் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு மேல தீவிரமான போர் தந்திர பயிற்சிகள் மற்றும் தற்காப்பு பயிற்சிகளை அங்கே கத்துக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அங்கேயே அவர் டாக்டருக்கும் படிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் திருப்பி நாக்பூருக்கே வந்த ஹெக்டேவர் இங்கே Hindutva கொள்கைகளால் ரொம்பவே ஈர்க்கப்படுறார். குறிப்பாக ஆர்எஸ்எஸ் பிதாமகன் அப்படின்னு பிற்காலங்களில் சொல்லப்பட்ட சாவர்கருடைய கொள்கைகளாலும் கோட்பாடுகளாலும் ஈர்க்கப்பட்ட திரு ஹெக்டேவர் அவர்கள் அவருடைய புத்தகங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குது. தி எசென்ஷியல்ஸ் ஆஃப் இந்துயிசம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தால ரொம்பவே ஈர்க்கப்பட்ட ஹெக்டேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் அவரை மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ரத்னகிரி சிறையில் நேர்லேயே போய் பார்க்குறார். அவரை பார்த்ததுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்ற உத்வேகத்தோட இவர் செயல்பட தொடங்குகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தோட இறுதியில் பார்த்தீங்கன்னா ஹெக்டேவர் அவர்கள் பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து பேசினாரு அப்படிங்கிறதுக்காக இவர் மேலே தேச துரோக வழக்கு பதியப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலம் சிறையில் இருந்திருக்கார். ஆனால் அந்த ஒரு ஆண்டு காலம் சிறையில் இருந்தப்போ இவர் அங்கே உள்ள சிறைகளில் கூட இந்துக்கள் ஒற்றுமையாக இல்லை, சிறுபான்மையாக இருக்கிற முஸ்லீம்கள் தான் சிறையில் கூட ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தால இவர் ரொம்பவே வேதனைப்படுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இவர் வெளிவந்ததுக்கு அப்புறம் இந்து மகாசபையுடைய தலைவர்களுடைய ஒத்துழைப்போட இருபத்தி ஏழு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் தான் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்குறார். ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இந்த இயக்கம் தொடங்குறதுக்கான முக்கிய காரணங்களா ஐந்து விஷயங்கள் பார்க்கப்படுது. முதலாவது விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா வங்காள பிரிவினை. ரெண்டாவது கிலாஃபத் அப்படிங்கிற இயக்கம். அதாவது கிலாஃபத் அப்படிங்கிற இயக்கம் காந்தியுடைய முழு ஆதரவோட முஸ்லிம் மக்களுடைய நலனுக்காக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு ஒரு இயக்கம். இதனால வந்து இந்துக்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி இது ஒரு காரணமாக பார்க்கப்படுது. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸோடைய இந்த அஜெண்டாவில் பசுக்களை பாதுகாக்கக்கூடிய எந்த ஒரு சட்டங்களோ இல்லை கொள்கைகளோ எதுவுமே இடம்பெறல அப்படிங்கிறது தான் இந்த ஆர்எஸ்எஸ் தொடங்குறதுக்கான இன்னொரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துக்களை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் தொடங்கப்பட்டது. இந்த ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கம் பார்த்தீங்கன்னா தொடங்கும் போதே ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு கொண்ட ஒரு இயக்கமாக தான் பார்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இளைஞர்கள் சேர்ந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கான உங்களுடைய உடை அப்படிங்கிறது பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுச்சு. குறிப்பாக இந்த இயக்கத்தில் உள்ள தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை சட்டை, காவி நிற ட்ரௌசர் அல்லது பேண்ட், அதே மாதிரி ஒரு கருப்பு கலர் தொப்பி, அதோடு சேர்த்து ஒரு லத்தி அப்படிங்கிறதும் இவங்களுக்கு வழங்கப்பட்டது. இது ஒரு அடையாளமாகவே பார்க்கப்பட்டது. இந்திய தேசத்துக்காக வேலை பார்க்குற ஒரு துணை இராணுவ படையாகவே இவங்களை வந்து அவங்கள நினச்சிக்கிட்டு வேலை பார்த்தாங்க. கேபி ஹெக்டேபர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நூறு தொண்டர்களுக்கும் வாரம் வாரம் வகுப்பு எடுக்கிறது, இவர்களுக்கு போர் தற்காப்பு முறைகளை கற்றுக் கொடுக்கறது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து Hindutva கொள்கைகளையும் அவங்களுக்கு தினம் தினம் கற்பித்து வந்த ஒரு மிகப்பெரிய ஆசானாவே ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கும் போது பார்க்கப்பட்டார். ஆர்எஸ்எஸ் அப்படின்னாவே மத கலவரங்களை தூண்டுவாங்க அப்படின்னு ஒரு சில அரசியல் கட்சிகளும் திராவிட கட்சிகளும் சொல்லுவாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அன்றைய காலகட்டங்கள்லேயே நிறைய திருவிழாக்கள்லையும் இந்து நிகழ்ச்சிகள்லையும் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டது, அதுவும் ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான். இதே மாதிரியான ஒரு மதக்கலவரம் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் தொடங்கினதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் செப்டம்பர் நாலாம் தேதி நாக்பூரில் உள்ள மஹால் ஏரியாவில் நடக்குது. அதாவது முஸ்லீம்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய அந்த ஒரு பகுதியில் நடைமுறையிலே இல்லாத ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அப்படிங்கிறத ஆர்எஸ்எஸ் மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்கிறாங்க. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய மேளதாளங்களோட விநாயகர் சக்தி ஊர்வலம் அப்படிங்கிறது அன்னைக்கு வந்து நாக்பூரில் கொண்டாடப்பட்டது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட ஆர்எஸ்எஸ் தொண்டர்களோட பரிவாரத்தோட விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அப்படிங்கிறது மஹால் ஏரியாக்குள்ள நுழையும் போது அங்கே உள்ள முஸ்லீம்களுக்கும் ஆர்எஸ்எஸ் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய கலவரம் வெடிக்குது. இந்த கலவரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் நீடிக்குது. இதுதான் ஆர்எஸ்எஸ் தொடங்கினதுக்கு அப்புறம் இந்தியாவில் நடந்த முதல் மத கலவரம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்றாங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் இந்தியாவில் இந்த அளவுக்கு விமர்சையாக கொண்டாடப்படுறதுக்கு முக்கிய காரணம் ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை கோட்பாடு தான். அதாவது விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் மூலயமா இந்துக்களை ஒன்றிணைக்க முடியும் அப்படிங்கிற அன்னைக்கு பாலகங்காதர் திலகர் போட்ட பிள்ளையார் சுழிய பிள்ளையாரை வச்சு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழாவா செஞ்சு இந்துக்களை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஒற்றை கோட்பாட்டுக்குள்ள வந்து விநாயகர் சதுர்த்தி மூலயமா மக்களை ஒன்றிணைக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியாவோட சுதந்திர போராட்டம் தீவிரமடைகிற காலத்தில் பார்த்தீங்கன்னா காந்தியோட கைகோர்த்து ஆர்எஸ்எஸோட தொண்டர்கள் பயணிப்பாங்க, தீவிரமாக ஈடுபடுவாங்க அப்படின்னு எல்லாரும் பேசுகிற அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம் மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிற அறப்போரை ஆரம்பிக்கிறார். இந்த அறப்போராட்டத்தில் ஆர்எஸ்எஸ்லேருந்து தொண்டர்கள் எல்லாரும் கலந்துக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குற சமயத்தில் ஆர்எஸ்எஸோட அப்போதைய தலைவரான கேபி ஹெக்டேவர் மட்டுமே உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கூட பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து இந்தியாவில் தீவிரமாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட்டம் செஞ்சாங்க. இந்த இயக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் இயக்கத்துலேருந்து யாருமே கலந்துக்கல அப்படின்னு மு பின்னாட்களில் அப்போதைய தலைவராக இருந்த கோல்வால்கர் அவர்களே சொல்லியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருஷத்துல ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை கட்டுக்கோப்பாக வழிநடத்துறதுக்காக இன்னொரு ஒரு Hindutva முகம் அப்படிங்கிறது தேவைப்பட்டது. அதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் கோல்வால்கர். கோல்வால்கர் தலைமையேற்றதுக்கு அப்புறமா ஆர்எஸ்எஸ்ல நிறைய தொண்டர்கள் அதிகமாக சேர்க்கப்படுறாங்க. குறிப்பாக அப்படி சேர்க்கப்பட்ட இளைஞர்கள் எல்லாருமே பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சில கோட்பாடுகளும் கொள்கைகளும் கொண்டு வரப்படுது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா கோல்வால்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் எழுத ஆரம்பிக்கிறார். குறிப்பாக அவருடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே இந்துக்களை ஒன்றிணைக்கணும், குறிப்பாக இந்து ராஜ்யத்தை மறுபடியும் இந்தியாவில் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற கொள்கையோட நிறைய புத்தகங்களை எழுதி வெளியிட ஆரம்பிக்கிறாரு கோல்வால்கர். இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கண்ட இயக்கம் அப்படிங்கிறது மூணு தடவை இங்கே வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி முதன் முதலாக ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கம் தடை செய்யப்பட்டது. இந்த தடை செய்யப்பட்ட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாப்ல உள்ள நிலப்பிரபுதாரர்களுக்கு எதிராக ஆர்எஸ்எஸும் அங்கே உள்ள முஸ்லீம் காவல் படை அப்படிங்கிற ஒரு இயக்கமும் செயல்பட்டதா சொல்லி அப்போ அங்கிருந்த மாலிக் கிசார் ஹயத் திவான் அப்படிங்கிறவர் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கத்தையும் முஸ்லீம் காவல் படை அப்படிங்கிற இயக்கத்தையும் முதல் முதலாக தடை செய்கிறார். அதாவது இதோடைய தடை அப்படிங்கிறது மொத்தமே நாலு நாள் தான் இருந்துக்குது. ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி தொடங்கின இந்த தடை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியோட முடிவுக்கு வருது. இதுல முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்போதே ப்ரொபோஸ் செய்யப்பட்ட இந்தியாவினுடைய மூவர்ண கொடிகளுக்கு எதிராக கூட இவங்க இருந்தாங்க. குறிப்பாக இவங்க மூவர்ண கொடியை ஆதரிக்கவே இல்லை. இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா வீரசிவாஜி அவர்களுடைய வர்ணமான காவி நிறத்தையே தங்களுடைய கொடியாகவும் இவங்க அங்கீகரித்து அதையே வணங்கவும் செய்ய ஆரம்பித்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாவது வருஷம் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கம் ரெண்டாவது முறையாக தடை செய்யப்படுது. இந்த முறை ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய தேசத்தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி அவர்களை ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சேர்ந்த ஒருவர் சுட்டு கொன்னுட்டாரு அப்படிங்கிற செய்தி நாடு பூரா பரவுது. அவர் தான் நாதுராம் கோட்சே அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் Hindutva கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு ஆர்எஸ்எஸ்ல தன்னை இணைச்சிக்கிட்டு ரொம்ப காலமாக ஆர்எஸ்எஸ்ல பயணிச்சதாகவும் இவருடைய குருவா அவர் பாவிச்ச ஒரு ஆள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய பிதாமகர்னு சொல்லக்கூடிய சாவர்கர் அப்படிங்கிறதுனாலையும் ரெண்டாவது முறையா ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கம் தடை செய்யப்படுது. ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ரெண்டாவது முறையா தடை செஞ்ச ஒருவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போதைய பிரதமரான திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள். இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராகவும் துணை பிரதமராகவும் இருந்த திரு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய ஆக்ரோஷமான ஒரு கருத்தை வெளியிடுறார். அதாவது அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கம் தடை செய்யப்பட்டது நியாயம்தான். ஏன்னா அவங்க காந்தி செத்த போது இனிப்புகள் கொடுத்து இந்தியா முழுக்க கொண்டாடி இருக்கிறாங்க, அதனால இந்த இயக்கம் அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டது நியாயம்தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் அப்போது வெளியிட்டிருக்கார். இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் ரெண்டாவது முறையாக தடை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோடைய தலைவரான கோல்வால்கர் அவர்கள் நேரு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்தின் மூலியமா RSS இந்திய அரசோட ஒரு உடன்படிக்கையும் செஞ்சுக்கிறாங்க. அதாவது இதுக்கப்புறம் அவங்க மூவர்ண கொடிக்கு மரியாதை செலுத்துவோம் அப்படின்னும், இந்திய இறையாண்மையை கட்டாயம் காப்போம் அப்படின்னும், இந்திய அரசியலமைப்பை கட்டாயம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம், அதை பின்பற்றுவோம் அப்படிங்கிற மூன்று கட்டளைகளோட RSS இயக்கத்தோட தடையை நீக்கணும் அப்படிங்கிற ஒரு கடிதத்தையும் நேரு அவர்களுக்கு கோல்வால்கர் கொடுக்கிறார். இந்த கடிதத்தை பரிசீலனை செஞ்ச நேரு அவர்கள் கொஞ்ச நாட்கள் கழிச்சு பார்த்தீங்கன்னா RSS உடைய தடையை நீக்கிறார். RSS உடைய தடை அப்படிங்கிறது பிற்காலத்தில் நீக்கப்பட்டாலும் காந்தியை கொன்ன குற்றத்துக்காக நாதுராம் கோட்சே உள்ளிட்ட ஒன்பது பேர் வந்து ஆல்ரெடி நீதிமன்ற விசாரணையில் இருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா RSS உடைய பிதாமகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சாவர்கர் பெயரும் அதில் வந்து குறிப்பிடப்பட்டது. காந்தியை கொலை செஞ்ச அந்த ஒன்பது பேரோட சாவர்கர் எடுத்துக்கிட்ட புகைப்படம் அப்படிங்கிறது அன்றைய காலகட்டத்தில் சாவர்கர் தான் காந்தியோட கொலைக்கு மூளையாக செயல்பட்டாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பத்திரிகைகளை வெளியாச்சு. இதெல்லாம் பொய்யாக்குற விஷயமா நீதிமன்ற விசாரணைக்கு அப்புறம் சாவர்கருக்கும் காந்தியுடைய கொலைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத நீதிமன்றம் தெளிவுபடுத்துச்சு. காந்தியை கொலை பண்றதுக்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடியே நாதுராம் கோட்சே ஆர்எஸ்எஸ்ஸை விட்டு முற்றிலுமா நீங்கி போயிட்டதாகவும் அவருக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னும் ஒரு சிலர் ப்ரூவ் பண்றாங்க. ஆர்எஸ்எஸ்ல சேர்ற ஒரு ஒரு தொண்டருக்கும் யூனிஃபார்ம்லாம் கொடுத்து துணை ராணுவ படை போல வச்சிருந்த RSS இயக்கம் அவங்களுக்கு எந்த விதமான ஐடி கார்டோ இல்லை அடையாள அட்டையோ எதுவுமே அவங்க வந்து பின்பற்றலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதகமாகவே அந்த நாட்களில் பார்க்கப்பட்டுச்சு. காந்தியோட கொலை வழக்கில் ஆர்எஸ்எஸ்க்கு எந்தவித சம்மந்தமும் இல்லை எப்படின்னு நீதிமன்றங்கள் சொன்னாங்களோ பின் நாட்களில் அமைக்கப்பட்ட கம்பூர் கமிஷனும் சொன்னாங்க. காந்தி கொலையில மூளையா செயல்பட்டாரு சாவர்கர் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை கபூர் கமிஷன் சொல்லியிருந்தாங்க. இதுல குற்றவாளிகள்னு சொல்லப்பட்ட நாதுராம் கோட்சே, கோபால் கோட்சே இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ல இருந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே ஒரு சில அதிருப்தியால ஒரு சில நண்பர்களோட வெளியே வந்து அவங்க தனியா தீவிரவாதமா செயல்பட தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களையும் கபூர் கமிஷன் அறிக்கையா வெளியிட்டிருந்தாங்க. இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்ட மூவர்ண கொடியை ஏத்துக்கல, அதே மாதிரி காந்தியோட எந்த ஒரு கொள்கை கோட்பாட்டுகள்லையும் ஒத்து வந்து அவருடைய போராட்டங்களில் ஈடுபடல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் RSS நபர்கள் மேல வைக்கப்படுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கூட அவங்க மதிக்கல அப்படிங்கிற விஷயங்களும் அந்நாட்களில் பெருசாக பேசப்பட்டது. அப்போதைய தலைவரான கோல்வால்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாவது வருஷம் தன்னுடைய புக்கான பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த மாதிரியான ஒரு சட்டம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரையறை கொடுத்திருப்பார். அந்த வரையறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது அரசியலமைப்பு என்பது மேற்கத்திய நாடுகளின் பல்வேறு அரசியலமைப்பிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு சிக்கலான பன்முகத்தன்மை கொண்ட ஒரு கட்டுரை. இதில் நம்முடையது எதுவும் இல்லை. தேசிய நோக்கம் குறித்து ஏதேனும் ஒரு குறிப்பு கூட இல்லை அப்படின்ற மாதிரி கோல்வால்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கிரிட்டிசைஸ் பண்ணி தன்னுடைய பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்கார். இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா RSS தொண்டர்களுக்கு இந்திய அரசியலமைப்பு மேலே மிகப்பெரிய ஈர்ப்பு எதுவும் இல்லை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்தது. RSS இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் தடை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இதோடைய தடை அப்படிங்கிறது ஜூலை மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் மறுபடியும் நீக்கப்படுது. ஜவஹர்லால் நேரு அவர்களே இந்த தடையை வந்து நீக்கி ஒரு அறிக்கையை வெளியிடுறார். ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் உள்ள தொண்டர்களை ஒரு துணை ராணுவ படை போல கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ஒரு துணை ராணுவ படையாகவே இந்தியாவில் செயல்பட்ட ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் அக்டோபர் மாசத்துல பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஒரு சில பகுதிகளை பள்ளத்தாக்குகளை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக பாகிஸ்தானும் பாகிஸ்தானில் உள்ள பஷ்தூன் இன பூர்வ குடிகளும் சேர்ந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவத்தின் மேலே போர் தொடுக்கிறாங்க. இந்த போர் அப்படிங்கிறது நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக இருந்து பஷ்தூன் இன பூர்வ குடிகளை முன்னிறுத்தி பாகிஸ்தானியர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவத்தின் மேலே போர் தொடுக்கிறாங்க. இதை சுத்தமாகவே கையாள தெரியாத இந்திய ராணுவத்துக்கு நிறைய பின்னடைவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஆனால் பஷ்தூன் இன பூர்வ குடிகளோட தாக்குதல் முறை, அதே போல பாகிஸ்தானர்களுடைய தாக்குதல் முறையை நல்லாவே தெரிஞ்சிருந்த ஆர்எஸ்எஸோட தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா இராணுவத்தோட களம் இறங்கி பஷ்தூன் இன பூர்வ குடிகளையும் அங்கே உள்ள பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பாளர்களையும் விரட்டி அடிக்கிறாங்க. இது வந்து வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாகவே பின்னாட்களில் பார்க்கப்படுது. இந்திய இராணுவமே செய்ய முடியாத ஒரு சில வேலையை ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் இருந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற பெயரும் ஆர்எஸ்எஸ் இயக்கத்துக்கு மெல்ல மெல்லமாக வளர தொடங்குது. துணை இராணுவ படை போல செயல்பட்ட ஆர்எஸ்எஸ் இயக்கம் பின்னாட்களில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள பேரிடர் காலங்கள்லையும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகிற ஒரு இயக்கமாக செயல்பட்டிருக்காங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் ஒடிசாவில் ஏற்பட்ட பெருவெள்ளம், அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆந்திராவில் ஏற்பட்ட மிக பெரும் வெள்ளம், அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல போபால் விஷவாயு கசிவு போன்ற பேரிடர் காலங்களில் மக்களுக்கு உதவி புரிகிற ஒரு இயக்கமாக இவங்க அடையாளம் காணப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஏற்பட்ட பூகம்பம் போன்ற காலகட்டங்களில் இவங்க பெருமளவில் அங்கே முகாமிட்டு அங்கே உள்ள மக்களுக்கு நல்வாழ்வு செய்யறதுக்காகவும் அவங்களுடைய வீடுகளை திரும்பவும் கட்டித்தர்றதுக்காகவும் கூட இருந்து நீண்ட நெடிய நாட்கள் குஜராத்திலே இவங்க மையமிட்டு இவங்களுடைய சேவைகளை தொடர்ச்சியாக குஜராத்தில் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாவது வருஷம் இந்தியாவுடைய இரண்டு காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய எமர்ஜென்சி பீரியட்ல ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கம் மூன்றாவது முறையாக தடை செய்யப்படுது. குறிப்பாக அந்த காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ் உடைய முகமாக பார்க்கப்பட்ட ஜெயபிரகாஷ் நாராயணன், எல் கே அத்வானி, வாஜ்பாய் போன்ற தலைவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கைது செய்யப்பட்டு ரொம்பவே துன்புறுத்தப்பட்டாங்க அப்படிங்கிற செய்திலாம் நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கோம். இந்த ஒரு எமர்ஜென்சி பீரியட் அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கும் இந்திய தலைவர்களுக்கும் மிகப்பெரிய த்ரெட்டாக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் தான் ஜனசங்கம், ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கங்கள் வந்து பெருமளவில் வளர்ச்சி அடைகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்துச்சு. இந்த எமர்ஜென்சி பீரியடுக்கு அப்புறம் தான் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கத்தில் சாமானியர்களும் சேரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இந்திய மக்களிடையே தோற்றுவிக்கப்பட்டது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல ஜனதா ஆட்சி வந்தால் கூட அந்த ஆட்சி அப்படிங்கிறது பெருமளவில் நீடிக்கலை அப்படிங்கிற ஒரு வரலாற்று குறிப்பும் நம்ம படிச்சிருக்கோம். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய அரசியல் முகமாக இன்னொரு ஒரு கட்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் வளர்த்து எடுக்கப்படுது. அந்த கட்சி தான் பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியை வளர்த்தெடுக்கிறதுக்கு முக்கிய பணியாற்றினவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களும் திரு எல் கே அத்வானி அவர்களும். அவங்களோட ரெண்டு பேரோட முயற்சியால பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிற கட்சி அப்படிங்கிறது மெல்ல மெல்லமாக தோற்றுவிக்கப்படுது.
இதன் மூலயமா பிஜேபி அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய பொலிட்டிக்கல் ஃபேஸாகவே பின்னாட்களில் பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷத்துக்கு அப்புறமா ஆர்எஸ்எஸ்னுடைய Hindutva கொள்கைகள் அப்படிங்கிறது இன்னமும் வேகம் எடுக்குது. ராமரை முன்னிறுத்தி இவங்களுடைய Hindutva கொள்கைகள் அப்படிங்கிறது எல்லா மாநிலங்கள்லையும் பரப்பப்படுது. குறிப்பாக ராமஜென்ம பூமி அப்படின்னு அழைக்கப்படுற அயோத்தியில் இருக்கிற பாபர் மசூதி அப்படிங்கிறது முன்னாட்களில் ராமர் கோயிலாக இருந்த இடம் அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்தியா முழுக்க பரப்புறாங்க ஆர்எஸ்எஸ் அமைப்பினர். இதற்கு முன்னெடுப்பாக என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு லால் கிருஷ்ண அத்வானி அவர்கள் மூலியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் ஆறாம் தேதிக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ரத யாத்திரையை ஏற்பாடு செய்கிறாங்க. இந்த ரத யாத்திரையினுடைய உச்சகட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் ஆறாம் தேதி கரசேவகர்கள் மற்றும் மற்ற ஒரு சில Hindutva அமைப்புகள்லாம் சேர்ந்து பாபர் மசூதியை இடிக்கிறாங்க. இந்த பாபர் மசூதியை இடிக்கும் போது முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் மிகப்பெரிய கலவரம் உண்டு. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்கே இறந்து போகிறத வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த பாபர் மசூதி இடிப்பு, அது தொடர்பான மதக்கலவர்கள், உயிரிழப்புகள், இது எல்லாமே இன்னி வரைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அதோடைய அரசியல் முகமாக இருக்கிற பிஜேபிக்கும் ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியாகவே வரலாற்றில் இன்னி வரைக்கும் பார்க்கப்படுது. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாபர் மசூதி இடிப்பில் ஆர்எஸ்எஸோட துணை நின்ற விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள் போன்ற கட்சிகளும் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸோட சேர்ந்து மிகப்பெரிய மத கலவரங்கள்லாம் தூண்டுறதுக்கு காரணமாக இருந்தாங்க அப்படின்னு நிறைய மாநிலங்களில் குற்றச்சாட்டப்பட்டிருக்கிறாங்க. அந்த வகையில் ஒடிசா மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் அங்கே மிஷனரியாக இருந்த ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் கிரஹாம் ஸ்டெயின்ஸும் அவருடைய இரு மகன்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வேன்ல வச்சு பஜ்ரங் தள் அமைப்பில் சேர்ந்த ஒரு சிலரால எரிக்கப்பட்டாரு அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களும் நாடு ஃபுல்லா பரவி இருந்தது. இந்த விஷயத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பஜ்ரங் தள் அமைப்பு பொறுப்பேற்றுக்கத்தாலும் இந்த பஜ்ரங் தள் அமைப்புக்கு முக்கிய ஆதரவு கொடுத்தது ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு சில கருத்துக்களும் நிறைய அரசியல் கட்சிகளாலும் மக்களாலையும் அன்றைய காலகட்டங்களில் பேசப்பட்டுச்சு. இந்த கிறிஸ்தவ மிஷினரியான கிரஹாம் ஸ்டெயின்ஸும் அவருடைய இரு மகன்கள் கொல்லப்பட்டதுக்கு பஜ்ரங் தள் கட்சியுடைய மிகப்பெரிய ஒரு தலைவரான தாரா சிங் அப்படிங்கிறவர் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த தாரா சிங் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரும் வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பில் இருந்த ஒரு நபர் தான் அப்படின்னு பின்னாட்களில் பேசப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத கலவரங்கள்லாம் இந்தியாவில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது, ஏன்னா எல்லாருமே வந்து அரசியல் கட்சியாக மாறிட்டாங்க, அதனால இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்படும் அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையில திரும்பவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய மத கலவரம் அப்படிங்கிறது நடக்குது. இந்த மத கலவரத்துக்கும் யார் வந்து மூளையாக செயல்பட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கம் தான் இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு அப்போதைய அரசியல் கட்சி தலைவர்களும் மற்ற கட்சிகளும் திராவிட கட்சிகளும் குற்றம் சாட்டினாங்க. ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற கட்சி மத கலவரங்களை தூண்டி மதத்துக்குள்ள வேறுபாடு ஏற்படுத்தி Hindutva சித்தாந்தங்களை விதைச்சு இங்கே உள்ள மக்களுடைய ஒற்றுமையை குலைக்கிற ஒரு இயக்கம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தனி மனித தாக்குதல்களும் RSS ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் இங்கே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா கல்புர்கி நரேந்திர தாபோல்கர் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் Hindutva கொள்கைகளை கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதினாரு அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டார். பின்புலமாக வந்து RSS இயக்கம் தான் இருந்துச்சு அப்படின்னு நிறைய கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் கௌரி லங்கேஷ் அப்படிங்கிற எழுத்தாளர் Hindutva கொள்கைகளை பற்றியும் RSS பற்றியும் எழுதினாரு அப்படிங்கிறதுக்காக RSS தொண்டர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படிங்கிற செய்திகளும் வெளியாயிருந்தது. RSS பற்றியும் Hindutva கொள்கைகளுக்கு எதிராகவும் எழுதுகிற எந்த ஒரு பத்திரிகையாளரையும் விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்னு மற்ற கட்சிகள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களுடைய செயல்கள் அப்படிங்கிறது இந்தியாவில் தொடர்கதையாகவே ஆயிட்டு இருந்துச்சு. என்னதான் RSS அப்படிங்கிற ஒரு இயக்கத்தின் மேலே இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் அடுக்கடுக்காக நம்ம வச்சாலும் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்தல் முகமாக செயல்படுற பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவை வந்து மக்கள் வந்து கடந்த மூன்று முறையாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் RSS ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. இந்த நாட்டுடைய அடுத்த பிரதம மந்திரியை யார் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக தான் RSS இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய அரசியல் கட்சிகள் இன்னமும் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவில் கூட பார்த்தீங்கன்னா திரு நரேந்திர மோடி அவர்கள் RSS புகழ்ந்து பேசினதுக்கு காரணமே அடுத்த முறை அவர் கட்டாயம் பிரதமர் வேட்பாளராக வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதுக்காக தான் RSS தற்போதைய தலைவரான திரு மோகன் பகவத் அவர்களை ஐஸ் வச்சு பேசுறாரு அப்படின்னு ஒரு சிலர் கிண்டல் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியாவுடைய பிரதமர், துணை குடியரசுத் தலைவர், உத்தரப்பிரதேச முதல்வர், உள்துறை அமைச்சர்னு இந்தியாவினுடைய உயர் பதவிகளில் இருக்கிற எல்லா தலைவர்களுமே RSS உடைய தொண்டர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே மக்கள் வந்து RSS அப்படிங்கிற இயக்கத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குறாங்களா? உண்மையிலேயே இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாருமே Hindutva கொள்கைகளை ஏற்றுக்கிட்டாங்களா? அதனால தான் RSS உடைய முகமாக செயல்படக்கூடிய பிஜேபி போன்ற கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற இது போன்ற எண்ணங்கள் எல்லாமே நம்மளுக்கு தினம் தினம் கேள்விகளாக கேட்டுக்கிட்டே இருக்கு. இது Needhisei, justice for all.